Hello government officer, பெருஞ்சித்திரனை பற்றி school book, government material, outsource, previous year question நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்த்து நியூ புக்கு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் அஞ்சில் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், சிக்ஸ்த்து நியூ புக்கு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் அஞ்சு, தமிழ் கும்மி அப்படி சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு லெசன் இருக்கும். இதில் பாருங்கள், பாடல் செம்மையாக இருக்கும். இது கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. பாவலர் பெருஞ்சித்திரனார். ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். ஊழி பல நூறு கண்டதுவாம், ஓகேங்களா? அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கத்திற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் இன் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். உயிர் மெய்ப்புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். உயிர் மெய்ப்புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய்ப்புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பாடலே வந்து செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் இது. இதை வந்து ப பெருஞ்சித்திரனார் தான் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றின் நூல் பல கொண்டதுவாம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எல்லாமே வந்து கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதமையர் குட்டி கும்மி கொட்டுங்கடி பாவலர் பெருஞ்சித்திரனார். நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி பெருஞ்சித்திரனார். ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றினும் நூல் பல கொண்டதுவாம் பெருஞ்சித்திரனார். பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் பெருஞ்சித்திரனார். இந்த மாதிரி அந்த லைனை சொல்லிட்டு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுங்கள். அது உங்களுக்கு இது நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு இப்போ புரியாது, எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க பாருங்கள். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் பெருஞ்சித்திரனார். உயிர் மெய்ப்புகட்டும் அற மேன்மை கிட்டும் அந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? பெருஞ்சித்திரனை பற்றி என்ன பார்க்கலாம்? அவருடைய இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகின்றார். பாவலரேறு இவருடைய சிறப்பு பெயர் என்ன? பாவலரேறு. இவருடைய நூல்கள் என்னென்ன? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இதெல்லாம் வந்து இவருடைய நூல்களாகும். இதழ்கள் பாருங்கள், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் இதெல்லாம் வந்து இவர்களுடைய இதழ்களாகும். அடுத்தது இது ரொம்ப முக்கியமானது, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலராக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் உள்ளார். சரிங்களா? ஸோ இயற்பெயர் துரைமாணிக்கம், சிறப்பு பெயர் பாவலரேறு, நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஓகேங்களா? கனிச்சாறு. ஓகேங்களா? கனிச்சாறு என்பது எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? எட்டு தொகுதிகளாக வெளிவந்தது. இது நமக்கு சிக்ஸ்த்து நியூ புக்கில் உள்ள கண்டென்ட்டு. ஓகே, அடுத்தது பாருங்கள், டென்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் ரெண்டில் இருக்குது. ஓகே, இது நமக்கு tenth new book page number ரெண்டில் பாருங்கள். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அப்படின்னாலே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரிடை கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே அப்படி சொல்லிட்டு அன்னை மொழி, நம்மளுடைய மொழி, தாய்மொழியான தமிழ் மொழியை தான் வந்து சிறப்பித்து சொல்கிறாரு. அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சரிங்களா? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. தென்னன் மகளே, தென்னன் மகளே, இந்த இடத்துல பாண்டியனின் மகளே அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? தென்னன் மகளே, திருக்குறளின் மான் புகழே, இன்னரும் பாப்பதே. ஓகேங்களா? அதாவது பாப்பத்தே அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே, பத்துன்றது பத்து பாட்டையும், என் தொகையே எட்டு தொகையையும், நற்கணக்கே மண்ணும் சிலம்பே, சிலம்பேனா சிலம் சிலப்பதிகாரம், மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே. ஓகேங்களா? தென்னன் மகளே, பாண்டியனின் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, இன்னரும் பாப்பத்தே. இது மட்டும் இல்லாமல் பத்து பாட்டு எட்டு தொகை, நற்கணக்கே அப்படின்னாக்கா பதினெண் கீழ்கணக்கே. ஏன்னா இது வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? பத்து பாட்டு எட்டு தொகையும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள். நற்கணக்கு அப்படின்ற மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூலை வந்து சொல்கிறாரு. மண்ணும் சிலம்பே, சிலப்பதிகாரமே, மணிமேகலையே, அந்த மணிகை மணிமேகலை வடிவில்லாம் இருக்கே நீனு, முன்னும் நினைவால் உன்னுடைய முடித்தாழ வாழ்த்துவோமே. ஓகேங்களா? அதாவது முடித்தாழ அப்படின்னாக்கா தலைவனை தலை தன்னுடைய தலையை பணிந்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அடுத்தது செப்பரிய நின் பெருமை அப்படின்ற மாதிரி செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும். செந்தமிழே செழுமை மிக்க தமிழே, உள்ளுயிரே எமக்கு உயிரே, செப்பரிய நின் பெருமையை, அதாவது சொ செப்புனா சொல்லுதல், சொல்லுதலுக்குரிய உங்களுடைய பெருமையினை, நின் பெருமையினை என்னுடைய, என் தமிழ்னா அப்படின்னாக்கா என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு எடுத்தே உரை விரி விரிக்கும், எப்படி வந்து எடுத்து சொல்லும். முந்தை தனிப்புகழும் முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் வந்து சொல்கிறாரு. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறை கார்ந்த அந் அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இது இம்பார்ட்டன்ட் வரி, நோட் பண்ணிக்கோங்க. அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டோம் முழங்க தனித்தமிழே. முந்துற்றோம் யாண்டோம் இது சொன்னது யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் உன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட இந்த நாட்டிடையில் கன்னி மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே பாண்டியன் மகளே, திருக்குறளின் மாண் புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிருக்கும். முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறை கார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இதை சொன்னது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் பொறுத்த வரைக்கும் கனிச்சாறு அந்த பாடலேருந்து தான் இது கொடுத்ததை சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, அவருடைய இதழ்கள் என்ன? தென் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம், இதான் வந்து அவருடைய இதழ்களாகும். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். ஸோ தமிழ் தமிழுடைய உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். இவருடைய நூல்கள் என்னென்ன? உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். இவருடைய நூல்கள் என்னென்ன? உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். இதெல்லாம் இவருடைய நூல்களாகும். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான வரி பாருங்க. இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. அப்போது யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளை மெய்ப்பொருள் உரையானது தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னாக்கா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அப்புறம் இவரோட நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. சரிங்களா?
ஸோ இங்கே என்ன படிக்கிறோம்? அவருடைய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ப்ளஸ் தமிழ் நிலம். இயற்பெயர் துரைமாணிக்கம். தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். நூல்கள் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். அடுத்தது இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழிற்கு கருவூலமாய் அமைந்தது. இது நமக்கு டென்த்தில் உள்ள கண்டென்ட்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், செவன்த்து ஓல்டு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு. இங்கே என்ன இருக்குன்னு பார்க்குமா? செவன்த்து ஓல்டு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் பாருங்கள், ஒரு பாக்ஸ் டேட்டா ஒன்று இருக்கும். தமிழ் படித்தால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும் உரம் பெருகும் தீமைக்கு எதிர் நிற்கும், அறம் பெருகும் ஆண்மை வரும் மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெ பெரும் வாழ்வே அப்படி சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அறம் பெருகும் தமிழ் படித்தால், தமிழ் படித்தனாக்கா அறம் பெருகும், அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கு எதிர் நிற்கும். மேலும் அறம் பெருகும் ஆண்மை வரும் மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட்டு பாருங்க, நைன்த்து ஓல்டு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் எழுபத்தி மூணு. இது வந்து ninth old first term page number seventy three. ஓய்வும் பயனும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு. ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓய்வியம் ஓவியம் வரைந்து பழகு. தூய்மையோடு அமைதி சேரும் நன்கு தோன்றிடும் உள்ள அழகு. தூய்மையோடு அமைதி சேரும் நன்கு தோன்றிடும் உள்ள அழகு. பாக்களும் இயற்றி பழகு நல்ல பாடலை பாடி மகிழ்வாய். பாக்களும் இயற்றி பழகு நல்ல பாடலை பாடி மகிழ்வாய். தாக்குறும் துன்பம் யாவும் இசைத்தமிழினில் மாய்ந்து போகும். தாக்குறும் துன்பம் யாவும் இசைத்தமிழினில் மாய்ந்து போகும். அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய். செறிவுறும் உன்றன் அறிவு உள செழுமையும் வலிவும் பெறுவாய். மருத்துவ நூல்கள் கற்பாய் உடன் மனநூலும் தேர்ந்து கற்பாய். திருத்த மெய் நூல்கள் அறிவாய் வரும் தீமையும் பொய்யும் களைவாய். இதெல்லாம் சொன்னது யார் அப்படின்னாக்கா பெருஞ்சித்திரனார். வந்து இந்த மாதிரி வந்து ஓய்வாக இருக்கிறப்ப வந்து ஏதாவது டிராயிங் பண்ணு, தூய்மையோடு இரு, அமைதியோடு இரு, அப்போ வந்து உனக்கு வந்து உள்ளே வந்து ஒரு அழகு கிடைக்கும். அப்புறம் பாக்கெல்லாம் வந்து ஏற்ற பழகு, நல்ல பாடலை வந்து பாடி மகிழ்வாய். மேலும் தாக்குகின்ற துன்பம் யாவும் இசை தமிழின் மாய்ந்து போகும். ஓகேங்களா? துன்பம் இருக்கிறப்பெல்லாம் வந்து இசை பாடு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக துன்பம்லாம் வந்து ப பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்புறம் சயின்ஸ்லாம் வந்து ப இன்ட்ரெஸ்டோட ஆய்வு பண்ணு. அது மட்டும் இல்லாமல் டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் படி, டெய்லி நியூஸ் படி. அப்புறம் செறிவுறும் உன்றன் அறிவு உள்ள செழுமையும் வலிவும் பெறுவாய். ஓகேங்களா? இந்த மாதிரி உன்னுடைய அறிவு வந்து செறிவு பெற பெற, செறிவுனா என்ன, மிகுதியாக ஆக ஆக உன்னுடைய செழிவும் வலிவும் பெறுவாய் அப்படின்னு சொல்லி செழுமையான வாழ்க்கையை வந்து பெறுவாய்ன்னு சொல்கிறாரு. அப்புறம் மருத்துவ நூல்கள் கற்பாய், உடன் மனநூலும் தேர்ந்து கற்பாய். ஓகேங்களா? அடுத்தது திருத்தம் திருத்தம் மெய்நூல் அறிவாய், வரும் தீமையும் பொய்யும் களைவாய். இதெல்லாம் சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் வந்து மாணவர்களுக்கு சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு பாருங்க, பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் எங்கே பிறந்தார்? சேலம் மாவட்டம் சமுத்திரம். எங்கே எங்கே பிறந்திருக்காரு? சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் பிறந்துள்ளார். இவருடைய பெற்றோர் யார்? துரைசாமி குஞ்சம்மாள். ஓகேங்களா? இவங்க பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். இவர் வந்து எங் எப்போ பிறந்தார்? பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிறந்திருப்பார். எப்போ இயற்கை எதிர்ப்பார்? பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இயற்கை எதிர்ப்பார். சரிங்களா? அடுத்தது இவருடைய நூல்கள் என்னென்ன? கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள் ஆகும். இதழ்கள் என்னென்ன? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். சரிங்களா? அடுத்தது உலக தமிழரிடையே தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க இவர் பாடுபட்டவர் ஆவார். சரிங்களா? ஸோ தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவராக இந்த பெருஞ்சித்திரனார் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது இந்த பாடலானது பள்ளி பறவைகள் என்னும் குழந்தை பாடல் தொகுப்பின் இரண்டாம் பகுதி இடம்பெற்றுள்ளது. இதிலிருந்து இதில் உள்ள பாடல்கள் பலவும் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்கள் வெளிவந்தவை. இது வந்து குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என முப்பிரிவாக அமைந்துள்ளது. ஓகேங்களா? இந்த பள்ளி பறவை என்பது எத்தனை பிரிவாக அமைந்துள்ளதுனாக்கா முப்பிரிவுகளாக. ஒன்று குஞ்சுகளுக்கு, அடுத்து பறவைகளுக்கு, அடுத்து மணிமொழி மாலை அப்படின்ற மாதிரி மூன்று பிரிவாக பி பிரிக்கப்பட்டுள்ளது. இயற்பெயர் துரைமாணிக்கம். சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் பிறந்தார். சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் பிறந்தார். பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிறந்திருப்பார். பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இயற்கை எதிர்ப்பார். கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம் இதெல்லாம் வந்து இயற்றிய நூல்கள். இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இந்த இதழ்கள் மூலமாக உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் ஆவார். பள்ளி பறவைகள் பள்ளி பறவைகள் என்பது குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என முப்பிரிவுகளாக அமைந்துள்ளது. எந்தெந்த இதழ்கள் வெளியே வந்துச்சு அப்படின்னாக்கா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இந்த ரெண்டு இதழ்களில் வந்து வெளியே வந்திருக்கும். சரிங்களா? ஸோ குழந்தை பாடல் தொகுப்பு வந்து எந்தெந்த இதழ்கள் வெளியே வந்திருக்கும் அப்படின்னாக்கா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இந்த ரெண்டு இதழ்களில் வெளியே வந்திருக்கும். சரிங்களா ஆஃபீஸர்? நெக்ஸ்ட்டு பாருங்கள், டென்த்து ஓல்டு. டென்த்து ஓல்டில் பேஜ் நம்பர் பதிமூணு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, இது நமக்கு tenth old book page number பதிமூணில் பாருங்கள். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. சொன்னது யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதுதான் இங்கே வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது இது. இப்போ நம்ம School book கண்டென்ட்டை முடிச்சிட்டோமா? முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ School book வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? Government material என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதை பார்த்துட்டு Outsource உம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். சேலம் மாவட்டம் சமுத்திரம் என்ற ஊரில் பிறந்தவர். பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிறந்தார். பெற்றோர் துரைசாமி, குஞ்சம்மாள். இவருடைய சிறப்பு பெயர் பாருங்க, பெருஞ்சித்திரனார். ஸோ இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். சிறப்பு பெயர் அப்படின்றது வந்து பாவலரேறு. ஓகேங்களா? பாவலரேறு என்று பட்டம் பெற்றவராக இருந்திருப்பார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன? கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறு ஆசிரியம். இவருடைய இதழ்கள் என்னென்ன? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். எப்போ இயற்கை எழுதினார்? பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இயற்கை எழுதியிருக்காரு. அடுத்து இவரை பற்றி பாருங்க. ஓய்வாக இருக்கும் பொழுது சிறுவர்கள் ஓவியம் வரைந்து பழக வேண்டும் சொல்லியிருப்பார். அடுத்தது இசையால் மறைந்து போவது அப்படின்ற மாதிரி துன்பத்தை சொல்லியிருப்பார். உலக நிகழ்வுகளை அறிந்தால் அறிவுத்திறன் மேம்படும் சொல்லியிருப்பார். அடுத்தது ஓய்வும் பயனும் அப்படின்ற மாதிரி தலைப்பில் சிறுவர் பாடல் எழுதினவர் யார் அப்படின்னாக்கா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓய்வும் பயனும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓய்வாக இருக்கையில் ஓய் ஓவியம் வரைந்து பழகு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்களா. ஓய்வாக இருக்கையில் தம்பி. ஓகேங்களா? இந்த பாடலானது பள்ளி பறவைகள் என்னும் பாடல் தொகுப்பில் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பள்ளி பறவைகள் என்ற பாடல் தொகுப்பில் இரண்டாவது பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இது வந்து குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என்னும் மூன்று பிரிவுகளாக அமைந்துள்ளது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்லேயும் சொல்கிறேன் இதை. இப்போது ஓய்வாக இருக்கையில் தம்பி என்ற தொடங்கும் பாடலானது பள்ளி பறவைகள் இருக்குங்களே, இந்த பாடலில் இரண்டாவது பகுதி தான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பள்ளி பறவைகள் என்ற பாடப்பகுதியில் இரண்டாவது பகுதியை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த பள்ளி பறவைகள் என்பது குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என்று மூன்று பிரிவாக அமைந்துள்ளது. அடுத்தது நம்ம இன்னொன்று என்ன பார்த்தோம்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இந்த இதழ்களில் வந்து இதை வந்து வெளிவந்திருக்குன்னு பார்த்துருந்தோமா? ஏட்டு கல்வி அறிவுடன் தேவையான கல்வறிவு அப்படின்ற மாதிரி தொழிற்கல்வியை சொல்லியிருப்பார். சரிங்களா? ஏட்டு கல்வி மட்டும் இருந்தால் பத்தாது, தொழிற்கல்வியும் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருக்காரு. சொன்னது யார் அப்படின்னாக்கா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்கில் பார்த்த கண்டென்ட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இயற்பெயர் துரைமாணிக்கம். சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் பிறந்தார். எப்பொழுது பிறந்தார்? பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிறந்தார்.
பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னாக்கா பாவலரேறு அப்படின்ற பட்டம் பெற்றவராக இருந்திருப்பார். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னாக்கா கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், அப்புறம் பள்ளி பறவைகள், இதெல்லாம் வந்து அவர் தான் எழுதியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் இயற்கை எழுதியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஓய்வாக இருக்கையில் தம்பி என்ற பாடலானது பள்ளி பறவைகள் என்ற பாடல் தொகுப்பில் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த பள்ளி பறவைகள் என்பது குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு மணிமொழி மாலை என்று மூன்று பிரிவு அமைந்துள்ளது. மேலும் இது தென்மொழி, தமிழ்ச்சிட்டு என்ற இதழ்களில் வெளிவந்தது. இதுதான் நமக்கு கவர்மெண்ட் சோர்ஸு. அடுத்தது நம்ம Outsource பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரை மாணிக்கம். ஓகேங்களா? இங்கே வந்து ராசமாணிக்கம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இவர் வந்து சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் பிறந்திருப்பார். எப்போ பிறந்தார்? பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிறந்தார். அடுத்தது மாணவர் பருவத்தில் குழந்தை என்னும் பெயரில் கையெழுத்து ஏடு நடத்தினார். ஸோ இவர் மாணவர் பருவத்திலே வந்து, அதாவது வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் குழந்தை அப்படின்ற பெயரில் ஒரு கையெழுத்து ஏடு வந்து நடத்தியிருக்காரு. என்ன கையெழுத்து ஏடு? குழந்தை அப்படின்ற ஒரு கையெழுத்து ஏடு. அருணமணி என்ற பெயரில் மலர்காடு என்ற கையெழுத்து ஏடு நடத்தியிருக்கார். ஓகேங்களா? அருணமணி என்ற பெயரில் மலர்காடு என்ற கையெழுத்து ஏடு நடத்தினார். இது எல்லாத்தையுமே வந்து அட்லீஸ்ட் நான் சொல்கிற வார்த்தையாவது நீங்கள் காது கொடுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் ஹாலில் சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னாக்கா இந்த வார்த்தையை நம்ம எங்கேயோ காதில் கேட்டோமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அன்னைக்கு ஞாபகம் வரும். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு பாயிண்ட்டுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அவங்கள பற்றி டீட்டெயில் நம்ம ஜஸ்ட்டு ஒரு ரீடாச்சும் விட்டுட்டு போயிடணும் எக்ஸாம் ஹால்குள்ளே. மல்லிகை, பூக்காரி என்ற பாவியங்களை பள்ளி பருவத்தில் இயற்றினார். ஸோ இவர் வந்து என்னென்ன பாவியங்கள் இயற்றிருக்கார் அப்படின்னாக்கா மல்லிகை, பூக்காரி. ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சேலம் நகராட்சி கல்லூரியில் படித்த பொழுது பாவாணரிடம் தமிழ் கற்றவர். ஓகேங்களா? அப்போ இவர் யார்கிட்ட தமிழ் கற்றார் அப்படின்னாக்கா தேவநேய பாவாணர் அவர்கிட்ட தான் தமிழ் கற்றிருக்காரு. எங்கே? சேலம் நகராட்சி கல்லூரியில் படித்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தென்மொழி என்ற இதழை நடத்தினார். ஓகேங்களா? ஸோ தென்மொழி அவர் இயற்றிய இதழ்கள் பார்த்தோமா, தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தென்மொழின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது வருஷம் நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் தூண்டுதலாக இருந்ததால் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஓகேங்களா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் தூண்டுதல் காரணமாக இருந்திருக்காரு. அதனால் வந்து எங்கே அடைக்கப்பட்டார் அப்படின்னாக்கா வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். வேலூர் சிறையில் இருந்த பொழுது ஐயே என்ற காவியத்தின் முதல் பகுதியை எழுதினார். அப்போது இந்த ஐயே என்ற காவியத்தை எங்கே இருக்கிறப்ப எழுதினார் அப்படின்னாக்கா வேலூர் சிறையில் இருந்தப்போ தான் எழுதினார். சிறையிலிருந்து வந்து தமிழ்ச்சிட்டு என்ற இதழை தொடங்கினார். ஓகேங்களா? ஸோ ஜெயிலேருந்து வெளில வந்ததும் தமிழ்ச்சிட்டு என்ற இதழ் நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாட்டை நடத்தினார். பாவாணரின் அகர முதலி தொகுப்ப அது தொகுப்பதற்கு பொருளுதவி செய்யும் திட்டத்தை தொடங்கினார். ஓகேங்களா? அகர முதலினாலே தேவநேய பாவாணர் தான். அதில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து இவர் வந்து பொருளுதவியெல்லாம் வந்து செய்வதற்கு திட்டங்கள்லாம் தொடங்கியிருக்காரு. நெருக்கடி நிலை நடைமுறைக்கு வந்தபோது சிறைப்பட்டிருக்காரு.
அப்பொழுது ஐயே என்ற நூலின் இரண்டாம் பகுதி எழுதினார். பல்வேறு காலகட்டங்களில் தாம் எழுதிய தமிழ் உணர்வு பாடல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கனிச்சாறு என்ற பெயரில் மூன்று தொகுதிகளாக தொகுத்து வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் உலகத் தமிழின் முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பை நிறுவினார். ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழ் நிலம் என்ற ஏட்டை நடத்தினார். அப்போது தென்மொழி எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது. தென்மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது. அடுத்தது இங்கே என்ன பார்த்தோம்ப்பா? தமிழ் நிலம். தமிழ் நிலம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஓகே. அவரை பற்றி நூல்கள் பாருங்கள். அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு? அருபரு அருபருவத்திற்கூத்து, இட்ட சாபம் முட்டியது, உலகியல் நூறு, ஐயை, கழுதை அழுத கதை, கனிச்சாறு கொய்யாக்கனி, தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும், திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஓகேங்களா? இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருள் பொருளுரை அப்படின்னு பார்த்துருந்தோமா? தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. நூறாசிரியம், பாவிய கொத்து, மகபுகு வஞ்சி, வாழ்வியல் முப்பது உள்ளிட்ட உள்ளிட்ட முப்பத்தைந்து நூல்கள் எழுதியிருக்கார். எத்தனை நூல்கள் எழுதியிருக்காரு நோட் பண்ணிக்கோங்க. முப்பத்தைந்து நூல்களை எழுதியுள்ளார். பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் காலமானார். சென்னை மேடவாக்கத்தில் பாவலரேறு தமிழ் களம் ஒன்று உள்ளது. அங்கே வந்து ஒரு நினைவகம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ சென்னை மேடவாக்கத்தில் வந்து பாவலரேறு தமிழ்களம் என்னும் நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதில் உள்ள கண்டென்ட்டு கொஞ்சம் எல்லாமே புதுசாக தான் இருக்குது. ஸோ ஒரு டைம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது வாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். எந்த ஊரில் பிறந்தார்? சேலம் மாவட்டம் சமுத்திரம். இவருடைய காலம் பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பாவலரேறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர். தற்கால நக்கீரர். தற்கால நக்கீரர் யார் அப்படின்னாக்கா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு, பள்ளி பறவைகள், அப்புறமேட்டுக்கா இந்த பள்ளி பறவைகள் அப்படின்றது வந்து குஞ்சுகளுக்கு பறவைகளுக்கு மணிமொழி மாலை என்ற மூன்று பிரிவாக அமைந்துள்ளது. கொய்யாக்கனி, ஐயை, பாவிய கொத்து, நூறாசிரியம், என் சுவை என்பது மகபுகு வஞ்சி, இதெல்லாம் வந்து இவர் படைத்த நூல்கள். இவருடைய இதழ்கள் என்னென்ன? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். ஓகேங்களா? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது தென்மொழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தமிழ்ச்சிட்டு. ஓகேங்களா? இந்த இதழ்கள்லாம் நடத்தியிருக்காரு. உலக தமிழ் முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டம் பார்த்தோமா? ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம என்ன பார்த்தோம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வந்து தென்மொழி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தமிழ் நிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று உலக தமிழ் தமிழின முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பை நிறுவினார். ஓகே, எல்லாமே கரெக்டு தான். சரிங்களா? ஓகே, அடுத்தது இங்கே பாருங்கள். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் கொள்கையை பரப்பும் தலைமாணாக்கர் இவர். அப்போது மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் கொள்கையை ப- பரப்பும் தலைமாணாக்கர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் படித்தால் அறம் பெருகும், அகத்தில் ஒளி பெருகும், பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர். ஓகேங்களா? எல்லாமே இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது ஆஃபீஸர். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரையானது தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. மேலும் இவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. சரிங்களா? அப்போ திருக்குறள் மெய்ப்பொருளுரை யாரு? பாவலர் பெருஞ்சித்திரனார். இது தமிழுக்கு கருவூல கருவூலமாய் அமைந்துள்ளது. அடுத்தது இந்த ஓய்வும் பயனும், தமிழ் கும்மி, இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்த கண்டென்ட் தான். ஓகேங்களா? ஓகே, இதில் மற்ற எல்லாமே ஸ்கூல் புக் கண்டென்ட் தான். ஸோ நம்ம இங்கே என்ன என்ன எக்ஸ்ட்ரா நோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, தற்கால நக்கீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சரிங்களா? மற்ற எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்த கண்டென்ட் தான். ஓகேங்களா officer? Okay, Outsource complete பண்ணிட்டோம். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள். ஓகே, தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இங்கே பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரை மாணிக்கம். பாவலரேறு என அழைக்கப்பட்டவர் யார்? பெருஞ்சித்திரனார். அடுத்தது பாருங்க, தனித்தமிழ் இயக்க மறவர் பா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தனித்தமிழ் இயக்க மறவர் பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். டென்த்து ஓல்டு புக்கில் உள்ள கண்டென்ட் இது. நூறாசிரியம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அடுத்தது கனிச்சாறு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? குறிஞ்சித்திட்டு. ஸோ ரிமைனிங் எல்லாமே பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி எல்லாமே இவருடைய நூல்கள் தான். அடுத்தது பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது? கள்ளக்குடி மாகாவியம். இதெல்லாம் வந்து கண்ணதாசனுடையது. மற்றபடி கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் இதெல்லாம் உடைய அவர் தான். சரிங்களா? ஓகே, இந்த குறிஞ்சித்திட்டு யாருன்றத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? குறிஞ்சித்திட்டுன்றவர் வந்து நம்ம சிலபஸில் இருக்கார். ஸோ இது யாருன்னு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா?
வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் பெற்றவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனார் இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருப்பாருங்களா? ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் அப்படி சொல்லிட்டு பாவலர் பெருஞ்சித்திரனார் வந்து சொல்லியிருப்பார், தமிழ் மொழியை சொல்லியிருப்பார். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, அடுத்தது இங்கே பாருங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். உலக தமிழ் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனார் இதழ் என்ன? தமிழ்ச்சிட்டு. ஓகேங்களா? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தமிழை ஆளென வளர்த்து இது வந்து தேவநேய பாவாணர் வந்துருவார். அடுத்தது பாருங்க, துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் பெற்றவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்களா உங்களுக்கு? இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுங்களா? புக்கில் உட்காந்து அங்கங்கே பிச்சு பிச்சு படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ மொத்தமாக ஒரு டேட்டாவை வந்து இப்போ பெருஞ்சித்திரனார்னா எல்லாத்தையும் உங்களுக்கு மொத்தமாக எடுத்து வந்து படிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா படிக்கிறதுக்கு? இவ்வளோ தான் கண்டென்ட்டுன்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஓகேங்களா officer? Okay, thank you officer.